நம்ம இன்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம். மக்கள்லாம் அவஸ்தைப்படுற பெரிய ஒரு தொல்லை கொடுக்கும் இந்த ஜென்ரேஷன் பொடுகு தொல்லை, இந்த வீண் டென்ஷனு, இந்த கம்ப்யூட்டரில் உட்கார்றவங்க, டென்ஷனான வாழ்க்கை, ஓடணும் ஓடியாடணும் அப்படின்றவங்க, இன்னும் பலவிதமான தொல்லைகளுக்கெல்லாம் ஆட்பட்டவங்க, இந்த பொடுகு செதில் மாதிரி தலையில் கொட்டும், அரிக்கும், ரொம்ப என்னடா இது தொல்லையாக இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ மெடிசன்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க, ஷாம்புங்கெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. அதிலெல்லாம் போகாத ஒரு அற்புதமான மூலிகையால் போகக்கூடிய இந்த மூலிகை தான் வேப்ப இலை, குப்பைமேனி, தும்பை, காட்டு சீரகம், கஸ்தூரி மஞ்சள், கருஞ்சீரகம், கார்போக அரிசி, தூய்மையான தேங்காய் எண்ணெய். நம்ம இப்போ அற்புதமான இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய்க்கு வந்து தைல பதத்தில் வடித்து இந்த தைலத்தை செய்ய போகிறோம். வெறும் தேங்காய் எண்ணெய் நம்ம டெய்லி தடவுற மாதிரி தடவினாவே அந்த செதில் செதிலாக இருக்கின்ற ஜாண்ட்ரசன் பொடுகு, வெள்ளை வெள்ளையாக கொட்டுகின்ற ஒரு பூஞ்சக்காளான், அதெல்லாம் தீர்க்கக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட் தான் இந்த 6 வகையான மூலிகை ஹெர்பல். எல்லாம் வீட்லேயே இருக்கக்கூடிய தகுதி படைச்சது தான். வீட்டுக்கும் பயன்படுத்துகிறாங்க தான். இதெல்லாம் வந்து காலகாலமாக பயன்படுத்தின்னு வர்றது தான். இந்த கிச்சன் அடுப்பாண்ட கரை, அடுப்புக்கரை என்பது நம்மளை வாழ வைக்கும் ஒரு அற்புதமான இந்த ரூம் தான் அடுப்பாங்கரை, அடுப்புக்கரை, கிச்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிச்சனில் நம்ம உணவு சமைச்சு சாப்பிட்டா தான் இந்த இறைவன் என்கின்ற இறைவன் நம்மளை இங்கே தக்க வைத்துக் கொள்வான் இந்த கருவியில், இந்த உடலில். அப்படி பயன்படக்கூடிய அற்புதமான இந்த 6 மூலிகை கொண்டு நம்ம தைல பதத்தில் ரெடி பண்ணலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணுற கான்செப்டில் பார்க்கலாம். இவ்வளோ மூலிகை 1 2 3 4 5 6 7 8 மூலிகையை சார்ந்த ஜாண்டரசன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அற்புதமான எளிமையான எங்கும் கிடைக்கக்கூடிய இறைவன் ஆற்றலால் வரக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி இந்த ஜாண்டரசன் தொல்லையை தவிர்க்கலாம். சிவாய நம.